நார்த் இந்தியாவில் அதிகமாக யூஸ் பண்ணுறது இந்த தோத்தி பேண்ட்டு தான். ஸோ இந்த தோத்தி பேண்ட்டை எப்படி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணலான்றதை இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக அதை நம்ம ஸ்டிச் பண்ணி முடிச்சலாம். நான் ஸ்டிச் பண்ணுற வரைக்குமே இது கொஞ்சம் கஷ்டம் தான், இவ்வளோ நாள் நான் ஸ்டிச் பண்ணலை. பட் இப்போ ஸ்டிச் பண்ணவும் தான் தெரிஞ்சது இது அவ்வளோ சிம்பிளாக அப்படின்னு சொல்லிட்டு. நான் சொல்லியிருக்கிற measurement M to double X L size வரைக்கும் இருக்கிறவங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரீ சைஸு தான். இதுக்கு நான் எடுத்திருக்கிற ஃபேப்ரிக்கோட வித்து ஃபார்ட்டி இன்ச்சஸ்ஸு, டோட்டல் ஃபேப்ரிக்கோட length two point five metre எடுத்திருக்கேன். இது ஸ்டிச் பண்ணுறதுக்கு ரெண்டே கால் மீட்டர் ஃபேப்ரிக் கூட போதும் தான். பட் எனக்கு ப்ளீட்டட் அதிகமாக வேணுன்றதுக்காக நான் ரெண்டரை மீட்டர் எடுத்திருக்கேன். இது பியூர் காட்டன் மெட்டீரியலாக நான் ட்ரை பண்ணியிருக்கேன். நீங்கள் நார்மலாக சில்க் மெட்டீரியல் வேறு எந்த ஃபேப்ரிக்கில் வேணாலும் நீங்கள் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த காட்டன் ஃபேப்ரிக்கில் ஒன் சைடு பிரிண்ட்டும் ஒன் சைடு பிளைனாக இருக்குது. ஸோ பிளைனாக இருக்கிற உள்பக்கம் போகிறத நான் வெளியில் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ரெண்டாக மடித்து எடுத்துக்கிறேன். பிரிண்டட் உள் சைடு போகுது, உள்பக்கம் இருக்கிறது வெளிப்பக்கமாக வர்ற மாதிரி இந்த மாதிரி ஒன் சைடு ஃபோல்டு வரும், ஒன் சைடு ஓப்பன் சைடு வரும். இப்போது நம்ம ஃபோல்ட் பண்ணியிருக்கிற சைடு மேலே இருக்கிற மாதிரி நீங்கள் செட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு அதோட ப்ளீட்டட் சைடு நமக்கு முன்னாடி இருக்கிற மாதிரி நம்ம செட் பண்ணிக்கணும். மடிக்கும் போது எந்த இடத்துலையுமே சுருக்கம் வராத மாதிரி பார்த்தோம் அப்படின்னா அளவுகள் கரெக்டாக நம்ம குறிக்கலாம். ஃபேப்ரிக்கோட வித்து ஃபார்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் இருந்தால் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். பட் இதுக்கு ஃபார்ட்டி இன்ச்சஸே போதும். ஹைட்டு அதுலேயே நமக்கு அட்ஜஸ்டபுளாக வந்துடும். டோட்டல் ஃபேப்ரிக்கை ரெண்டாக ஃபோல்ட் பண்ணிவிட்டு நல்லா சர்ஃபேஸாக இருக்கிற இடத்துல விரிச்சிக்கணும். இப்போது நமக்கு மேலே இருக்கிற ஃபோல்டு சைடை சமோசா மடிக்கிற மாதிரி நமக்கு லெஃப்ட் சைடு வர்ற மாதிரி மடிக்கணும். கரெக்டாக சமோசாவோட பொசிஷன் வரும். அந்த ட்ரையாங்கிள் கரெக்டாக வர்ற மாதிரி அது எந்த வரைக்கும் வருதோ அது வரைக்கும் நீங்கள் ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. எந்த இடத்துலையும் சுருக்கம் இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போது ஃபோல்ட் பண்ணி செட் பண்ணியாச்சு. கீழே நமக்கு எக்ஸஸான ஃபேப்ரிக் இருக்குது லென்த்தில், அதை நம்ம ஹிப் பெல்ட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதை அப்படியே எக்ஸஸாக இருக்கிறத கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது கட் பண்ணி எடுத்தாச்சு. இது நமக்கு கண்டிப்பாக லாஸ்ட்டு தேவைப்படும். ஃபஸ்ட்டு நம்ம ப்ளீட்டட் வைக்கிறதுக்கு கட் பண்ணலாம். பேண்ட்டுக்கு நமக்கு முன்னாடி இருக்கிறது நாலு கிளாத் இருக்கும். இப்போ ஃபோல்டு பண்ணதுக்கப்புறம் ஃபுல்லாக ஓப்பன் சைடு. இப்போது ரைட் சைடில் இருக்கக்கூடிய கார்னரில் எண்டுலேருந்து முன்னாடி வச்சு ரெண்டு இன்ச்சில் ஒரு கோடு நான் வந்து ட்ரா பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு நமக்கு முன்னாடி இருக்கிற ஓப்பன் சைடில் டேப் வச்சு டூ பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சஸில் ஒரு பாயிண்ட்டு மார்க் பண்ணி நம்ம மார்க் பண்ண பாயிண்ட்லேருந்து ஹைட்டு டென் இன்ச்சஸ் இருக்கிற மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. இப்போது மார்க் பண்ண ரெண்டு பாயிண்ட்டையும் நம்ம ஜாயின் பண்ணிடலாம். ரெண்டையும் ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கு கிராஸாக இருக்கிற சைடும் நம்ம அதை லைனாக ஜாயின் பண்ணி விட்டுட்டு இப்போ இருக்கிற அந்த கார்னரை லைட்டாக பெண்ட் பண்ணி விட்டுருங்க. நம்ம ஆம் ஹோலுக்கு இதுக்கெல்லாம் பெண்ட் பண்ணுற மாதிரி அந்த இடத்துல பெண்ட் பண்ணி விட்டுறணும். நெக்ஸ்ட்டு நமக்கு ஹைட்டு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த ஹைட்டை நம்ம மார்க் பண்ண பாயிண்ட்லேருந்து மேல் பக்கமாக வர்ற மாதிரி நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ ஹைட் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி வச்சுக்கலாம்.
எனக்கு தேர்ட்டி சிக்ஸ் கிட்ட தேவைப்படுது. ஸோ தேர்ட்டி சிக்ஸ் கிட்ட நான் மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம மார்க் பண்ணுற பாயிண்ட்டு நம்ம லெக்கோட எண்டு பாயிண்ட்டு. உங்கள் கால் இது வழியாக உள்ளே போகும் அப்படின்னா, ஸ்லிம் லெக்காக இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒரு ஃபைவ் இன்ச்சஸ் கூட வைக்கலாம். பட் நார்மலாக சிக்ஸ் டு செவன் இன்ச்சஸ் தான் கரெக்டாகவும் இருக்கும். ஸ்லிம் லெக்காக இருக்கவங்க மட்டும் ஒரு ஃபைவ் இன்ச்சஸ் வச்சுக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் உங்கள் லெக்கை மெஷர் பண்ணி கூட நீங்கள் அதில் மார்க் பண்ணிக்கலாம். இப்போ நான் மார்க் பண்ணியிருக்கேன். எனக்கு வந்து சிக்ஸ் இன்ச்சஸே போதும் தான். ஸோ சிக்ஸ் இன்ச்சஸில் மார்க் பண்ணி காட்டியிருக்கேன். நெக்ஸ்ட்டு இப்போ நம்ம மார்க் பண்ண பாயிண்டில் இருக்கிற எக்ஸஸ் ஃபேப்ரிக் எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துருவோம். கட் பண்ணும்போது பார்த்து கட் பண்ணுங்கள், எங்கேயும் கிளாத்து ஏற்ற இறக்கம் இல்லாத மாதிரி. அப்போ தான் நமக்கு ரைட் லெக்குக்கும் லெஃப்ட் லெக்குக்கும் கரெக்டான பேண்ட்டு சைஸு கிடைக்கும். இப்போ எக்ஸஸாக இருக்கிறது எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்தாச்சு. அதில் நமக்கு லெஃப்ட் சைடு இருக்கக்கூடியதில் ஒரு ஃபோல்டு இருக்கும். அந்த ஃபோல்டையும் நம்ம கட் பண்ணிடலாம். இதையும் ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துருங்க. இப்போ நமக்கு ரெண்டு பீஸாக கிடைக்கும். லெஃப்ட் சைடு ரைட் சைடுன்னு ரெண்டு பீஸ் இருக்குது இதில். இப்போ ரெண்டாக எடுத்துகிட்டு தனித்தனியாக நம்ம ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு நம்ம ரெண்டு இன்ச்சில் ஒரு கார்னரில் கட் பண்ணோம்ல, அந்த கார்னரை இந்த மாதிரி கிராஸாக வச்சுட்டு நம்ம ஒரு அரை இன்ச்சில் அந்த இடத்த மட்டும் நம்ம ஜாயின் தையல் மாதிரி போட்டுக்கலாம். ஜாயின் ஸ்டிச் மட்டும் போடுங்க. இப்போ ரெண்டையும் நான் ஜாயின் பண்ணி எடுத்திருக்கேன். இதிலேருந்து தான் நம்ம ப்ளீட்டட் வைக்க போகிறோம். அதை ஃபஸ்ட்டு சென்டராக ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு லெஃப்ட் சைடு அண்ட் ரைட் சைடாக வச்சு நம்ம ஈக்குவலாக ப்ளீட்டட் வைக்கணும். ப்ளீட்டோட லென்த்து ஈக்குவலாக வர்ற மாதிரி வந்தால் தான் யூனிஃபார்மாக இருக்கும் நம்ம வியர் பண்ணும்போது பார்க்குறதுக்கு. இது காட்டன் ஃபேப்ரிக்ன்றதுனால நான் ஸ்டிச் பண்ணியிருக்கிறதெல்லாம் வீடியோவில் அவ்வளோ கிளியராக தெரியல. பட் நீங்கள் ஒரு சாட்டின் ஃபேப்ரிக்கோ இல்லை நல்லா ஒரு சில்க் ஃபேப்ரிக்லேயோ ஸ்டிச் பண்ணிங்கன்னா அதில் ப்ளீட்டடெல்லாம் சூப்பராக இருக்கும் நம்ம பார்க்குறதுக்கு. இப்போ நம்ம சென்டராக ஸ்டிச் பண்ணி வச்சுருக்கிற லைனை வச்சுட்டு அதுக்கு ரைட் சைடில் ஃபஸ்ட்டு ப்ளீட் வச்சு நம்ம பின் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ப்ளீட்டு எந்த அளவில் வைக்கிறோமோ அதே மாதிரியே ஈக்குவல் ப்ளீட்டடாக எண்டு வரைக்குமே வைக்கணும். இதே மாதிரியே நம்ம குட்டி குட்டியாக ப்ளீட் வச்சு பின் பண்ணிக்கணும். அப்போ தான் நமக்கு ஸ்டிச் பண்ணவும் ஈஸியாக இருக்கும். ஈக்குவலாக வர்ற மாதிரி எண்டு வரைக்குமே ஃபுல்லாக ஃபோல்ட் பண்ணிக்கோங்க ப்ளீட்டட் வச்சு. ரைட் சைடு எந்த அளவுக்கு நம்ம ப்ளீட்டட் வைக்கிறோமோ லெஃப்ட் சைடும் அதே மாதிரியே ஈக்குவல் லென்த்து வர்ற மாதிரி வரணும். ஸோ அதனால் நம்ம எடுக்கிற ஃபோல்டே வந்து கரெக்டான ஒரு ப்ளீட்டடில் எடுக்கணும். ஒவ்வொரு ப்ளீட் மேலேயும் நம்ம பின் பண்ணிட்டோம்னா ஸ்டிச் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இதே மாதிரியே எண்டு வரைக்கும் வச்சு கம்ப்ளீட் பண்ணிடுங்க ரைட் சைடு. இப்போ நம்ம ரைட் சைடு ஃபுல்லாக முடிச்சாச்சு. லெஃப்ட் சைடு நெக்ஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணணும். ரைட் சைடு நம்ம ஸ்டிச் பண்ண இதில் இருந்து எண்டு பாயிண்ட் வரைக்கும் எவ்வளோ லென்த்தில் இருக்குதுன்னு பாருங்கள். கிட்டத்தட்ட எனக்கு தேர்ட்டீன் வர்ற மாதிரி நான் வச்சுருக்கிறேன். இப்போ அதே மாதிரியே லெஃப்ட் சைடும் எனக்கு தேர்ட்டீன் வர்ற மாதிரி நான் ப்ளீட் கரெக்டாக வைக்கணும்.
ரைட் சைடு எந்த மாதிரி ப்ரொசீஜர் இருந்ததோ அதே மாதிரி தான் இந்த சைடும் பின் பண்ணிவிட்டு ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிவிடுங்க. இந்த சைடும் தேர்ட்டீன் வரணும். நீங்கள் இதை விட கம்மியாக லெவன் கூட வச்சுக்கலாம், டுவெல் வச்சுக்கலாம். பட் தேர்ட்டீன் தான் இருக்கிறதுலே ரொம்ப ஹெவியாக இருக்கிற மாதிரி இருக்கும். எனக்கு நல்லா ப்ளீட்டட் வேணுன்றதுனால நான் தேர்ட்டீன் வச்சுருக்கேன். வச்சதுக்கப்புறம் பார்த்தாலே நமக்கு கரெக்டாக அந்த வேவெல்லாம் நல்லா தெரியும். இதே மாதிரியே அதர் ஃபேப்ரிக்கையும் நம்ம பண்ணிடலாம். எல்லாமே பின் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ பின் பண்ணதுலேயே நம்ம ஃபுல்லாக ஒரு ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டிச் பண்ணி எடுத்துட்டேன். எக்ஸஸாக இருக்கிற பின் எல்லாத்தையும் நம்ம இப்போ கழட்டிடலாம். நெக்ஸ்ட்டு அப்படியே நம்ம ப்ளீட்டட் வச்சதுக்கு கீழ் பக்கமாக இருக்கக்கூடியதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிறோம். அதை இந்த மாதிரி டூ ஃபோல்ட் பண்ணி ஸ்ட்ரைட்டாக ஒரு லைனில் ஸ்டிச் பண்ணிக்கலாம். இதுதான் லெக்கோட எண்டு போர்ஷனுக்கு வரும். ஸோ நம்ம உள் பக்கமாக போகிற மாதிரி வச்சு ஸ்டிச் பண்ணணும். வெளிப்பக்கம் நல்ல பக்கமாக இருக்கணும். ரெண்டு சைடுமே சென்டரில் மட்டும் லைட்டாக பெண்டாகி வர்ற மாதிரி இருக்கும். அதுதான் நம்ம வியர் பண்ணுறதுக்கும் கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். ஈக்குவல் லைனில் இருக்கிற மாதிரி இருக்காது இந்த பேண்ட் டைப்பு. இப்போது ரெண்டு கிளாத்தையும் ஒன்றா ஜாயின் பண்ண போகிறோம். ரெண்டு காலுக்குரியதுமே நம்ம ஜாயின் பண்ணதுக்கு அப்புறம் தான் நம்ம ஹிப் பெல்ட்டு ரெடி பண்ண முடியும். ஸோ ஃபஸ்ட்டு இருக்கிற ஃபேப்ரிக்கை நல்ல பக்கம் மேலாப்பில் இருக்கிற மாதிரி வச்சுட்டு நெக்ஸ்ட்டு மேலே வைக்கிற ஃபேப்ரிக்கை உள் பக்கம் வெளியில் மேலே தர்ற மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதே மாதிரியே கார்னர் ரெண்டு சைடோட எண்டுமே ஒன்று போல் இருக்கிற மாதிரி வச்சு அதில் அந்த பெண்டாகிற வரைக்கும் மட்டும் ஸ்டிச் பண்ணணும். இதே மாதிரியே அதர் சைடுக்கும் பெண்டாகிற வரைக்கும் மட்டும் ஸ்டிச் பண்ணிக்கணும். ஒன்று போல் வச்சு ஸ்டிச் பண்ணணும், எங்கேயும் ஏற்ற இறக்கம் இருக்கக்கூடாது. இப்போது ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. ரெண்டு சைடுமே நான் ஸ்டிச் பண்ணிக்கிட்டேன். இதை அப்படியே நம்ம குறுக்க பிரிக்கணும். பிரித்தாதான் நமக்கு லெஃப்ட் சைடு ரைட் சைடுன்னு தனித்தனியாக தெரியும். இப்போ பிரித்ததுக்கப்புறம் நம்ம கீழே ஏற்கனவே மடித்து அடிச்சிட்டோம். ஸோ ரெண்டு காலையுமே நம்ம ஜாயின் மட்டும் பண்ணால் போதும். ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஃபேப்ரிக்கை மட்டும் ரெண்டு சைடுமே நான் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிறேன். எக்ஸ்ட்ரா ஒரு ஸ்டிச் கூட போடுங்க, அப்போ தான் நமக்கு சீக்கிரம் பிரியாமல் இருக்கும். இல்லை இன்டர்லாக் கூட சேர்த்து பண்ணிடலாம். நான் இன்டர்லாக் கூட சேர்த்து பண்ணிட்டேன். இப்போது லெஃப்ட் அண்ட் ரைட்டுக்கு கரெக்டாக வந்துடுச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம ஹிப் பெல்ட் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம வச்சுருக்கிற பேண்ட்டோட சைஸ் ஹிப்பில் எவ்வளோ கிடச்சிருக்கு அப்படின்றத பார்ப்போம். எனக்கு டோட்டலாக டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ் லென்த் இருக்குது. இது வந்து front and back side. So இப்போ நான் ரெண்டு ஃபேப்ரிக் எடுத்துக்கிறேன். நம்ம ஆல்ரெடி மெஷர் பண்ணியிருக்கிற அதே லென்த்தில் இருக்கிற மாதிரி நமக்கு கிடை இருக்கணும். நம்ம கீழே எக்ஸஸாக கட் பண்ண ஃபேப்ரிக் தான் எடுத்திருக்கேன். இதோட லென்த்து வந்து டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ் அப்படியே வச்சு மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு இதோட ஹைட்டு எயிட் இன்ச்சஸ் வச்சுக்கிறேன். உங்களுக்கு ஹிப்பில் இன்னும் ஹைட் அதிகமாக வேணும்னா நீங்கள் டென் இன்ச்சஸ் கூட வச்சுக்கலாம்.
இப்போ இந்த ஃபேப்ரிக்கை கட் பண்ணி எடுத்துப்போம். எக்ஸ்ட்ரா ஒரு அரை இன்ச்சு விட்டு நான் கட் பண்ணுறேன், because நம்ம ரெண்டையுமே ஜாயின் பண்ணணும், அதுக்காக. நெக்ஸ்ட் இந்த ரெண்டு ஃபேப்ரிக்கையும் நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். உள்பக்கம் வெளிப்பக்கம் பார்த்து ஜாயின் பண்ணணும். ஸோ கீழே இருக்கிற ஃபேப்ரிக்கில் வெளிப்பக்கம் மேலே இருக்கிற மாதிரியும் மேலே நம்ம வைக்கிற ஃபேப்ரிக்கோட உள்பக்கம் மேலே இருக்கிற மாதிரியும் வச்சு ரெண்டு எண்டையும் நம்ம ஸ்ட்ரைட்டாக ஒரு ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டிச் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் நமக்கு இந்த மாதிரி தான் கிடைக்கும். இதை அப்படியே நம்ம ஏற்கனவே ஸ்டிச் பண்ணி வச்சுருக்கிற பேண்ட்டோட ஹாஃப் போர்ஷனில் போய் நம்ம அட்டாச் பண்ணிடலாம். இதில் வச்சுட்டு இதுலேயும் ஒரு ஹாஃப் இன்ச்சு கேப் விட்டு சுற்றி ஃபுல்லாக எல்லாத்தையும் ஜாயின் பண்ணிவிடுங்க. எக்ஸ்ட்ரா ஒரு ஸ்டிச் கூட பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு எலாஸ்டிக் வச்சு கம்ப்ளீட் பண்ணணும். ஸோ கீழே இருக்கிறத ஃபஸ்ட்டு நம்ம ஜாயின் பண்ணிடலாம். ரவுண்ட் ஷேப் நமக்கு இப்போயே கிடச்சிரும். இது ஃபுல்லாக நான் ஜாயின் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு இதுக்கு நம்ம எலாஸ்டிக் வச்சு கம்ப்ளீட் பண்ணலாம். நீங்கள் இதுக்கு நாட்டு வைக்கனாலும் வச்சுக்கலாம், எலாஸ்டிக் வச்சு நாட்டு வைக்கனாலும் வச்சுக்கலாம். இப்போ நான் எடுத்திருக்கிற எலாஸ்டிக்கோட லென்த்து டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ் எடுத்திருக்கிறேன். எலாஸ்டிக் ஸ்ட்ரைட்டாக ஒரே பீஸாக இருக்கும். ஸோ அதை இந்த மாதிரி ரெண்டையும் கார்னரில் ஜாயின் பண்ணிவிடுங்க. ஜாயின் பண்ணால் தான் நமக்கு ரவுண்ட் ஷேப்பில் அப்படியே உள்ளே வச்சு ஸ்டிச் பண்ணிடலாம். இப்போது நான் ஸ்டிச் பண்ண எலாஸ்டிக்கை இந்த மாதிரி உள்ளே வச்சுட்டு மேலே இருக்கிற கிளாத்தை இந்த மாதிரி டூவாக ஃபோல்ட் பண்ணணும். லைட்டாக உள்ளே போகிற மாதிரி இருக்கணும். ரொம்ப நம்ம ஃபோல்ட் பண்ணி டூ லேயரும் ஃபுல்லாக உள்ளே இருக்கிற மாதிரி எடுக்கணுன்ற அவசியம் இல்லை. லைட்டாக அந்த ஃபேப்ரிக் பிரிஞ்சு வராத மாதிரி இருக்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கிட்டால் போதும். எலாஸ்டிக் மேலே ஸ்டிச் பண்ணனாலும் பண்ணிக்கோங்க, நான் கீழே மட்டும்தான் பண்ணியிருக்கிறேன்.
அவ்வளோதான், அழகான தோத்தி பேண்ட் ரெடி பண்ணியாச்சு. உங்களுக்கு எதுவும் டவுட்னா கமெண்ட்டில் கேளுங்க, கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன். வேறு என்ன ஸ்டிச் பண்ணலான்றதையும் கமெண்ட்டை சொல்லுங்கள். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.